Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
பாரிமுனை தம்புச்செட்டி தெருவில் உள்ள ஸ்ரீ காளிகாம்பாள் திருக்கோவிலில் சட்டமன்ற அறிவிப்பின்படி ரூபாய் இரண்டு கோடி மதிப்பீட்டில் புதிய வெள்ளித்தேர் செய்வதற்கான வெள்ளித்தகடு மேயும் பணியை இன்று இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் sekar babu தொடங்கி வைத்தார். அப்போது அத்துறையின் ஆணையர் பி என் ஸ்ரீதர் மற்றும் அதிகாரிகள், அறங்காவலர்கள் உடன் இருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடையே sekar babu பேசினார். சமூக வலைதளங்களில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள கோவில் திருக்குள படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டது தொடர்பாக பரவும் செய்தி உண்மையல்ல, அதற்கு உரிய விளக்கம் இன்றே அளிக்கப்படும். திமுக அரசு ஆன்மீகத்திற்கு எதிரானது என பரப்ப முயற்சி செய்வோரின் செயல் ஒருபோதும் பலிக்காது என்று அவர் தெரிவித்தார். காளிகாம்பாள் கோவிலில் வெள்ளித்தேர் பணிகள் ஆறு மாதத்தில் நிறைவுறும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
பல்வேறு ஆக்கப்பூர்வமான பணிகள், பக்தர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற பணிகள் தொடர்ந்து வேகத்தோடு செய்து கொண்டு வந்தாலும் அவதூறுகளையும் இட்டுக்கட்டி பரப்புகின்ற பொய் பிரச்சாரங்களையும் ஊடகங்களில் அதிகமாக பரப்பி வருவதை நாங்களும் நன்றாக அறிவோம். அது எதனால் என்றால், இந்த ஆட்சி ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்சி என்று சித்தரிக்க முயன்றார்கள். அதில் எல்லளவும் அவர்கள் வெற்றி பெறவில்லை. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பக்தர்களுடைய நலன் கருதி பல்வேறு புதிய முன்னெடுப்புகள், முயற்சிகள் நடைபெற்று கொண்டு வருகின்றன. இதுவரையில் இந்து சமய அறநிலைத்துறை உருவாக்கப்பட்டதிலிருந்து இல்லாத ஒரு வரலாற்றை அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டை நடத்தி காட்டப் போபவர் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையில் நீங்கள் கூறிய அந்த குற்றச்சாட்டில் எல்லளவும் உண்மை இருக்காது. ஒவ்வொரு பணியையும் அந்தந்த துறையினுடைய பொறியாளர்களை வைத்து அதற்கு எஸ்டிமேட் தயாரிக்கப்பட்டு அவை ஒரு முறைக்கு இரண்டு முறை ஏஎஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷனிலே அதை முழுமையாக பரிசோதித்து டெக்னிக்கல் கமிட்டி டிஎஸ்சிலே பரிசோதித்து அதற்கு பிறகுதான் ஒப்புதல் வழங்கி டெண்டர் கோரப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நிச்சயமாக கோரப்பட்டிருக்கின்ற ஒப்பந்தத்திற்கும் அதற்கு நிர்ணயித்திருக்கின்ற புள்ளி விவரத்திற்கு ஏற்ற பணிகள் தான் இருக்கும் என்பதை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அவதூறுகளுக்கும் இது போன்ற பொய் பிரச்சாரங்களுக்கும் முழுமையான விளக்கங்கள் அவ்வப்போது தரப்படுகின்றன. நம்முடைய நிருபர் கேட்ட இந்த கேள்விக்கும் துறையின் சார்பில் இன்றைக்கே விவர அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்படும்.
அருந்ததியர் உள் ஒதுக்கீடு செல்லும் என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு தமிழ்நாட்டின் நீண்டகால போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் பேட்டி. மக்கள் உயிரையும் உடைமைகளையும் பாதுகாக்கும் நடவடிக்கைகளில் அரசியல் செய்ய கூடாது என்றும் அப்போது அவர் தெரிவித்தார். கேரளா நிலச்சரிவிற்கு முதற்கட்ட மீட்பு நிதியாக பத்து லட்சம் ரூபாய் தமிழக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வழங்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அருந்ததியினருக்கு மூன்று சதவீத உள் ஒதுக்கீடு வழங்கிய உச்சநீதிமன்ற தீர்ப்பு தொடர்பாக அவர் பேசுகிற போது இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்று தெரிவித்தார்.
இன்று காலை உயர் உச்சநீதிமன்றத்தினுடைய ஏழு பேர் தலைமை தலைமை நீதிபதி தல தலைமை நீதிபதி தலைமையில் இருக்கிற உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பினை வெளியிட்டிருக்கிறது. அதாவது பட்டியலின மக்களுக்குள்ளேயே உள் ஒதுக்கீடு வழங்குவது செல்லுமா செல்லாதா என்கிற ஒரு விவாதம் ஏற்கனவே இந்தியாவிலே பல மாநிலங்களில் நடைபெற்றிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் அருந்ததிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து போராட்டத்தை நடத்தியது. ரெண்டாயிரத்தி ஏழிலே இருபதனாயிரம் பேருக்கு மக்களை திரட்டி மாண்புமிகு தமிழக முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்களிடத்தில் ஒரு விரிவான மனுவினை கொடுத்து அருந்ததிய மக்களுக்கு மூன்று சதமான இடஒதுக்கீடு ஏழு சதமான இடஒதுக்கீடு வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையுடைய நியாயத்தை ஏற்றுக்கொண்ட டாக்டர் கலைஞர் அவர்கள் ஓய்வு பெற்ற நீதிபதி ஜனார்த்தன் அவருடைய தலைமையிலே ஒரு குழு அமைத்து அதற்கான ஆய்வு அறிக்கையை பெ ஆய்வு அறிக்கையை பெற்றார்கள். அந்த ஆய்வு அறிக்கையின் அடிப்படையிலே அருந்ததிய மக்களுக்கு மூன்று சதமான இடஒதுக்கீடு என்பதை உள்ளடக்கி ஒரு சட்டத்தை தமிழக சட்டப்பேரவையிலே டாக்டர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்றினார்கள். அதன் மூலம் இந்திய தமிழகத்தில் இருக்கிற பட்டியலின மக்களுக்குள்ளேயே மிக கடு மிக அடித்தட்டு மக்களாக இருக்கிற அருந்ததிய மக்களுக்கு மூன்று சதமான இடஒதுக்கீடு என்பது கிடைக்கிற வாய்ப்பு பெற்றது. இதே மாதிரி ஆந்திரா, பஞ்சாப் போன்ற பல மாநிலங்களில் பட்டியலின மக்களுக்குள்ளேயே மிக மோசமான பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குகிற சில சட்டங்கள்லாம் வந்தது. ஆனால் அது தமிழ்நாட்டிலே அந்த சட்டத்தை எதிர்த்து, இந்த அருந்ததிய இடஒதுக்கீடு சட்டத்தை எதிர்த்து சில வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அதே மாதிரி வேறு பல உச்சநீதி உயர்நீதிமன்றத்திலேயும் அந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டது. இதையெல்லாம் எதிர்த்து இதையெல்லாம் ஒருங்கிணைத்து உச்சநீதிமன்றத்திலே ஒரே வழக்காக மாற்றி உச்சநீதிமன்றம் விசாரித்தது. ஏழு பேர் அடங்கிய அந்த அரசியல் சாசன அமர்வு ஏற்கனவே விசாரணை முடிந்து தீர்ப்பு ஒத்தி வைத்திருந்த அடிப்படையில் இன்றைக்கு அந்த தீர்ப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் அவங்க சொல்லியிருப்பது என்னென்னா, பட்டியலின மக்களுக்குள்ளேயே மிக மோசமான நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு உள் ஒதுக்கீடு வழங்குவது என்பது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது அல்ல. மாநில அரசுகளுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எப்படி இடஒதுக்கீடு வழங்க முடியுமோ அதே போல் பட்டியலின மக்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசுகளுக்கு உரிமை இருக்கிறது என்கிற அந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமில்லை, பட்டியலின மக்களுக்குள்ளேயே இப்படி வந்து இடஒதுக்கீடு வழங்குவது அந்த மக்களை பாகுபடுத்தும், அந்த மக்களுக்குள்ள பிரிவினை உருவாக்குவதற்கு உதவி செய்யும் என்கிற எதிர்த்தரப்பு வாதங்களை எல்லாம் நீதிபதிகள் நிராகரித்திருக்கிறார்கள். ஒரு ஒரு அசமத்துவ நிலை இருக்கிற போது, ஒரு வேறுபட்ட நிலை, வித்தியாசமான நிலை இருக்கிற போது சமநிலையை உறுதிப்படுத்துவதற்கு ஒரு வித்தியாசமான அணுகுமுறை மேற்கொள்வது என்பதுதான் சரியாக இருக்கும். ஆகவே எல்லா விதத்திலேயும் இந்த உள் ஒதுக்கீடு சட்டங்கள் பொருந்தும், செல்லும் என்று ஏழு பேர் அடங்கிய நீதிபதி தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. ஒரே ஒரு நீதிபதி மட்டும் இப்படிப்பட்ட அதுக்கு ஒரு முறை மாறுபட்ட ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அந்த கருத்து ஏற்புடையதில்லை. எனவே மிக பெரும்பான்மையான நீதிபதிகளுடைய தீர்ப்பாக இந்த உள்ஒதுக்கீடு செல்லும் என்று வந்திருப்பது தமிழ்நாட்டிலே நீண்ட கால போராட்டத்துக்கு பிறகு அருந்ததிய மக்களுக்கு ஒரு மூன்று மூன்று சதமான இடஒதுக்கீடு செல்லும் என்று உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கிற இந்த சூழ்நிலையில் அது அந்த மக்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை என்று தான் நான் சொல்ல விரும்புகிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் நடத்தியிருக்கிற ஒரு சமூக நீதி பயணத்தில் ஒரு மகத்தான வெற்றி என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். குறிப்பாக இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அந்த அருந்ததிய மக்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்கிய டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்கள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அதே மாதிரி தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, பல்வேறு அருந்ததி அமைப்புகள், பல ச பல ஜனநாயக அமைப்புகள், அருந்ததி மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த போராட்டத்தை நடத்தினார்கள். அவர்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மகத்தான வெற்றி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதனால் பட்டியலின மக்களுக்குள்ளே எந்த முரண்பாடோ எந்த விதமான மாறுபாடோ இருப்பதற்கு வழி இல்லை. ஏற்கனவே இருக்கிற அவர்களெல்லாம் ஒன்றிணைந்து வாழ்வதற்கான ஒரு உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருக்கு என்பதை தான் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மாரப்பன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். தற்போது இருக்கும் தமிழ் சமூகத்தில் ஆரிய பங்கீடு இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு இந்த சங்கம் தொடங்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். ஆசிரியர் சங்கத்தில் இருப்பவர்கள் தொழில் ரீதியாக இருப்பவர்கள். நாங்கள் தமிழ் சமூகத்தை காக்க வேண்டும் என்று நினைக்கும் ஆசிரியர்கள் பேராசிரியர்களை ஒன்றிணைக்க இச்சங்கத்தை தொடங்கி இருக்கிறோம் என்று அவர் தெரிவித்தார்.
கடந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கடாரம் போன்ற இடங்களையெல்லாம் வென்று அங்கு தங்களுடைய ஆட்சியையும் தம்முடைய பண்பாட்டையும் நிறுவிய ஒரு ஒரு சமூகம்தான் இந்த தமிழ் சமூகம். இந்த சமூகத்தினுடைய இந்த சமூகத்தினுடைய மேம்பாடு மிகவும் சீர்குலைக்கப்பட்டிருக்கு, ஆரியத்தால் மிகவும் சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சீர்குலையிலிருந்து காத்தார் ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் பெரும் தலைவர்களெல்லாம் தோன்றி நம் த தமிழ் சமூகத்தை திராவிட கருத்தியல்களை கொண்டு காத்து வந்தார்கள். அதனுடைய தொய்வை மிகவும் மிகவும் தொய்வடைந்து இன்றைக்கு இருக்கிறது. அந்த தொய்விலிருந்து அனைவரையும் மீட்கவும், அதே போல் மாணவர்களிடையே இதை அந்த திராவிட கருத்தியல்களை எடுத்து சென்று அவர்களிடம் விழிப்புணர்வுகளை உருவாக்கவும் இந்த சங்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நேற்றிலிருந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. நேற்றிலிருந்து நாங்கள் செயல்பட தொடங்கியிருக்கிறோம் என்பதை இதன் வாயிலாக அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.